சித்தர்களுடைய பரம்பரையின் தலைவன் முருகபெருமான். முருகபெருமான் தோற்றுவித்ததே ஞானிகளுடைய பரம்பரை. அதில் 19ஆம் நூற்றாண்டில் நமக்கெல்லாம் மிகவும் அறிமுகமான வடலூர் அருள்பிரகாச ராமலிங்க சுவாமிகள் எல்லாரும் அறிந்ததே. இப்போ வாழையடி வாழையாக வந்த அந்த திருக்கூட்டத்தில் ஒரு மாபெரும் தவசி உதித்திருக்கிறார்கள். திருச்சி மாவட்டம் துறையூர் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம், அதன் நிறுவனர். வாழையடி வாழையாக வந்த 9 கோடி சித்தர்களில் இந்த பூமியில் உதித்த ஒரு ஞானி. மனித வர்க்கம் 730 கோடி மக்கள் இருக்கின்றது. அத்தனை பேரும் பிறப்பு இறப்பை சந்தித்தே தீர வேண்டும். அதை தவிர்த்து நான் இறக்க மாட்டேன் என்று உலகத்திற்கு சவால் விட்ட ஒரு ஞானி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள். ராஜரிஷி, பிரம்ம ரிஷி, அலையோசை கண்ட மன்னன், முதுபெரும் ஞானி பரமானந்த சதாசிவ சர்க்கு.